ரொம்ப கஷ்டமான ஒர்க் அவுட்ஸ் எல்லாம் பார்த்து ஏன் தான் இப்படி கஷ்டப்படுறாங்களோ அப்படின்னு நம்ம எல்லாருமே என்னைக்காவது யோசிச்சிருப்போம். ஆனா விஷயம் வெறும் அழகா தெரியறதுல மட்டும் இல்ல. இன்னைக்கு அந்த உடல் வலிமைக்கும் பின்னடைவுக்கும் பின்னாடி இருக்கிற ஆழமான கட்டமைப்பை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க, அது என்னன்னு விரிவா பார்க்கலாம். Hansika Motwanni சொல்றது எவ்வளவு கரெக்ட் பாருங்க. நாம ஸ்கிரீன்ல பாக்குறது பளபளன்னு இருக்கிற ஃபைனல் ரிசல்ட் மட்டும்தான். ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான கதை வியர்வையிலையும் விடாமுயற்சியிலையும் தான் இருக்கு. இந்த ஒரு வரி தான் நாம இன்னைக்கு பேச போற எல்லா விஷயத்துக்கும் அடித்தளம். அப்போ ஒரு கேள்வி வருது இல்லையா? இவ்ளோ கஷ்டமா இருக்குன்னா ஏன் இதுக்கு இவ்ளோ மெனக்கெடணும்? அந்த வலிக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான மோட்டிவேஷன் என்ன? வாங்க, அதுக்கான விடிய தேடுவோம். முதல்ல அந்த கேள்விக்கு பதில் தெரிஞ்சுக்க நாம அந்த தோற்றத்தையும் தாண்டி பார்க்கணும். இந்த அர்ப்பணிப்புக்கு எது அடிப்படையா இருக்கு? இது வெறும் எக்ஸசைஸ் மட்டும் இல்ல, அதுக்கும் மேல ஒரு வாழ்க்கை முறை. சரி, எல்லாத்துக்கும் முதல் படி அதோட அடித்தளத்திலிருந்து ஆரம்பிக்கிறது தான். நம்ம உடம்போட பவர் ஹவுஸ் எது? அது நம்ம கோர் ஸ்ட்ரென்த் தான். பைலட்ஸ் மாதிரியான பயிற்சிகள் எல்லாம் இந்த கோர் ஸ்ட்ரென்த்தை உருவாக்குறதுல எவ்வளவு முக்கியமான பங்கு வகிக்குதுன்னு பார்க்கலாம். நம்ம பலரும் பைலைட்ஸ இப்போ இருக்கிற ஒரு புது ஃபிட்னஸ் ட்ரெண்ட்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அதோட வரலாறு ரொம்ப ஆழமானது. யோசிச்சு பாருங்க, முதல் உலகப் போர்ல காயமடைஞ்ச வீரர்களுக்கு மறுவாழ்வு கொடுக்கறதுக்காகத்தான் இத ஆரம்பிச்சிருக்காங்க. இதுவே ஆச்சரியமா இருக்குல்ல? அப்ப இது ஒரு குணப்படுத்துற கலையிலிருந்து தான் வந்திருக்கு.
Sara Tendulkar ஓட அனுபவத்தை வச்சே ஒரு முக்கியமான வித்தியாசத்தை புரிஞ்சுக்கலாம். பொதுவா ஜிம் ஒர்க் அவுட்ஸ் நம்ம உடம்புல இருக்கிற பெரிய சக்தி வாய்ந்த தசைகள்ல கவனம் செலுத்தும். ஆனா பிலாட்டஸ் அப்படி இல்ல. அது இன்னும் ஆழமா போய் நம்ம கண்ணுக்கு தெரியாத ஆனா உடலை தாங்கி பிடிக்கிற சின்ன சின்ன தசைகளை டார்கெட் பண்ணும். இதனால நம்ம பாடி போஸ்டர் கரெக்ட் ஆகுறதோட மனசுக்கும் உடம்புக்கும் ஒரு நல்ல கனெக்ஷன் கிடைக்கும்.
உண்மையான முன்னேற்றம் எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்க ஹன்சிகாவோட இந்த அனுபவமே ஒரு சூப்பர் உதாரணம். அந்த கேடிலாக்ங்கிற மெஷின்ல ஒரு பயிற்சியை சரியா பண்ணவே அவங்களுக்கு கிட்டத்தட்ட 3 மாசம் ஆயிருக்கு. அப்ப பாருங்க, இது ஒரே நாள்ல வர்ற மேஜிக் இல்ல, விடாமுயற்சியால உள்ள இருந்து கட்டமைக்கப்படுற உண்மையான வலிமை. ஆனா பின்னடைவுங்கிறது புதுசா ஸ்ட்ரென்த்தை ஏத்துறது மட்டும் இல்ல, ஏற்கனவே இருக்கிற பிரச்சனைகளை எப்படி சமாளிக்கிறோன்றதுலயும் இருக்கு. ரொம்ப நாளா இருக்கிற உடல் பிரச்சனைகளை சமாளிச்சு நம்ம இயக்கத்தை இன்னும் மேம்படுத்துறதுக்கு தொடர்ந்து உடற்பயிற்சி பண்றது ஒரு பவர்ஃபுல் டூலா மாறுது. அது எப்படின்னு பார்க்கலாம். 12 வருஷம் சும்மா ஒரு நம்பர் மாதிரி தெரியலாம். ஆனா இதுக்கு பின்னாடி Sara Tendulkar ஓட ஒரு பெரிய நீண்ட கால ஆரோக்கிய பயணம் இருக்கு. ஆமா, அந்த 12 வருஷங்கிறது அவங்களோட ஒரு நீண்ட கால வலியோட கதை. ஒரு டிஸ்க் பிரச்சனையோட அவங்க ஒரு தசாப்தத்துக்கு மேல போராடிட்டு வராங்க. ஆனா அது ஒரு வீக்னஸா பார்க்காம சரியா அறிவா ஒர்க் அவுட் பண்றது மூலமா அதே அவங்களோட ஒரு ரகசிய ஆயுதமா மாத்திக்கிட்டாங்க.
சரி, இவ்ளோ கஷ்டப்படுறதுக்கு என்ன பலன்? யோசிச்சு பாருங்க. வலி இல்லாம ஃப்ரீயா நகர முடியறது, உடம்புல ஒரு புது எனர்ஜி வர்றது, இந்த ஃபீலிங்க்கு விலையே கிடையாது இல்லையா?
ஓகே, ஒர்க் அவுட் மட்டும் பண்ணா போதுமா? நிச்சயமா இல்ல. எவ்ளோ பர்ஃபெக்டா ஒர்க் அவுட் பிளான் போட்டாலும் அது கதையோட ஒரு பாதி தான். இப்போ இந்த பஸ்ஸோட இன்னொரு ரொம்ப முக்கியமான பகுதிக்கு வருவோம். நம்ம தட்டுல என்ன இருக்குங்கிறது. சாராவோட தம்பி ஒரு சூப்பரான விஷயம் சொல்லுவாராம், தப்பு தப்பான சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு அதை ஒர்க் அவுட் பண்ணி சரி பண்ணவே முடியாதுன்னு. எவ்ளோ உண்மை பாருங்க. நம்ம உடம்பு ஜிம்முல மட்டும் உருவாகிறது இல்ல, கிச்சன்லயும் தான் உருவாகுது. இது ரெண்டும் ஒரு நாணயத்தோட ரெண்டு பக்கங்கள் மாதிரி.
இத ஒரு சைக்கிள் மாதிரி நினைச்சுக்கோங்க. தொடர்ந்து உடற்பயிற்சி பண்றீங்க, அது உடம்புக்கு தெம்ப கொடுக்குது. நல்ல சத்தான சாப்பாடு சாப்பிட்றீங்க, அது உடம்ப சரி பண்ணி வலுப்படுத்துது. அதுக்கப்புறம் நல்ல ரெஸ்ட் எடுக்கிறீங்க, அப்போதான் உங்க உடம்பு வளர்ச்சி அடையும். இந்த மூணுல ஒன்னு மிஸ் ஆனாலும் மொத்த சிஸ்டமா ஆடி போயிடும். இது ஏதோ டைம் பாஸ்க்கு பண்றதில்ல, இது ஒரு கமிட்மெண்ட். ஹன்சிகா வாரத்துக்கு 3ல இருந்து 4 தடவை ஒர்க் அவுட் பண்றாங்க. சாரா வாரத்துக்கு 5 தடவை பண்றாங்க. இந்த மாதிரி ஒரு நிலைத்தன்மை, அதாவது கன்சிஸ்டன்சி தான் ஒர்க் அவுட்டை வெறும் ஒரு வேலையா இல்லாம அவங்க வாழ்க்கை முறையோட ஒரு அடித்தளமாவே மாத்திருக்கு.
அப்போ நாம இது வரைக்கும் பார்த்த கோர் ஸ்ட்ரென்த், காயங்களை சமாளிக்கிறது, அப்புறம் சாப்பாடு, இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்தா நமக்கு என்ன கிடைக்குது? அதுதான் பின்னடைவு வரைபடம். இவங்க கதைகள்ல இருந்து நமக்கு கிடைச்ச ஒரு முழுமையான ப்ளூ பிரிண்ட் இது.
ஒரு தோட்டத்தை பாத்துக்கிற மாதிரிங்கிற இந்த உவமை எவ்ளோ அழகா இருக்கு பாருங்க. நம்ம பேசின எல்லாத்தையும் இதை சுருக்கமா சொல்லிடுது. ஒரே நாள்ல ஒரு பெரிய வேலையை செஞ்சு முடிக்கிறத விட ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமா தொடர்ந்து கவனம் செலுத்துறது தான் ஒரு வலுவான துடிப்பான தோட்டத்தை உருவாக்கும். நம்ம உடம்பும் அப்படிதான். அப்போ இந்த பின்னடைவு வரைபடம் என்ன சொல்லுது? சிம்பிள் தான். உங்க கோரை ஸ்ட்ராங் ஆக்குங்க, உங்க உடம்பு சொல்றத கேளுங்க, காயங்களை கவனிங்க, நல்லா சாப்பிடுங்க, அதாவது சரியான எரிபொருளை கொடுங்க, அப்புறம் ரொம்ப முக்கியமா அது மீண்டு வர்றதுக்கு தேவையான ஓய்வை கொடுங்க. இதுதான் அவங்க ரெண்டு பேரோட பயணத்துல இருந்தும் நம்ம கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம். இப்போ இந்த கேள்வி அவங்கள பத்தி இல்ல, உங்கள பத்தி. உங்க வாழ்க்கையில உங்களோட இந்த பின்னடைவு தோட்டம் நல்லா இருக்கிறதுக்கு இன்னைக்கு என்ன தேவைன்னு நினைக்கிறீங்க? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க.